ஒரு ஊரில் 5 முட்டாளுங்க இருந்தாங்களாம். 5 முட்டாளுங்க அப்படின்னு சொல்கிறத விட அவங்கள 5 சோம்பேறிங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த 5 சோம்பேறிங்களுக்கும் ஒருத்தனுக்கு ஒருத்தர் ஆளுன்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பேர் இல்லாமலா இருக்கும். முத்த, முனிய, சனிய, சடையாண்டி இப்படின்னு பேர் வச்சுங்களேன். இந்த 5 சோம்பேறிங்களும் அவங்களுக்கு என்னடான்னா உழைக்காமல் சாப்பிடணும், நல்லா வாழணும், இதான் அவங்களுடைய பொழைப்பே. அதான். இப்படி ஊரில் அவங்களுக்கு என்னடா பொழப்புன்னா போய் பிச்சை எடுத்து சாப்பிட்றது, வீடு வீடாக போய் யாசகம் பண்ணி சாப்பிட்றது தான் அந்த 5 பேருக்கும் பொழைப்பு. ஊரில் என்ன ஆச்சுன்னா, இவனுங்களுக்கு இதே வேலையாகிறானுங்களே இவனுங்களுக்கு நாம் பிச்சை போடக்கூடாது, கையுங்காலும் நல்லா தானே இருக்குது, கம்முனாட்டிங்களா உழைச்சி சாப்பிடுங்களாண்டா அப்படின்னு ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் முடிவு பண்ணி யாருமே அந்த 5 பேருக்கும் ஒரு கவனம் சோறு கொடுக்கறது கிடையாது, ஒரு 10 ரூபாய் கொடுக்கறதும் கிடையாது. வெக்ஸ் ஆகிட்டானுங்க அந்த 5 பேர். ஆடாடா, இனிமே நாம் இந்த ஊரில் இருந்தால் பிழைக்க முடியாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த 5 சோம்பேறிங்களும் ஒரு கமிட்டி போட்டு ஒரு முடிவு எடுக்கிறானுங்க. ஒரு 4 ஊருக்கு தள்ளி ஒரு இது ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் போய் நாம் சேர்ந்துட்டோம்னா அந்த ஆசிரமத்தில் இருக்கிற குருவுக்கு கிடைக்கிற மரியாதையும் நமக்கு கிடைக்கும், நம்முடைய பொழைப்பும் அப்படி தள்ளிக்கிட்டு போவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறானுங்க. ஒருத்தன் யோசனை சொல்கிறான் இப்படின்னு, அதுக்கு எல்லாரும் ஆமோதித்து இதுதான் சரியான இதுன்னு சொல்லிட்டு அந்த 5 பேரும் ஒரு 5-6 ஊர் தள்ளி இருக்கிற ஆசிரமத்துக்கு போய் தன்னுடைய நிலைமையை எடுத்து சொல்கிறாங்க. அந்த ஆசிரமத்தோட சாமியார் குரு அப்படின்னு வச்சிங்களேன், அவர்கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஓ அப்படியா, சரி வாங்க வாங்க, உங்களை தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் போயிட்டு என் பேரை சொல்லி நீங்கள் போயிட்டு யாசகம் போய் கேளுங்க. அதாவது அந்த சாமியாருக்கு ஒரு பிரபலமான பேர் இருக்குது, அந்த குருவுக்கு போய் கேளுங்க அப்படின்னு அந்த சாமியார் சொல்கிறாரு. அதுக்கு ஆமோதித்து இவங்க யாசகம் கேட்டு போகிறானுங்க. நல்ல ஊர்லெல்லாம் நல்ல மரியாதை தான், நல்ல ஓ அந்த ஆசிரமத்தோட குரு அனுப்பிச்சாரா சரின்னு சொல்லிட்டு ஏதோ அவங்க கையில் கிடச்சது கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்படி பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த 5 பேரையும் பார்த்து அந்த சாமியார் மனசுக்குள்ளே சிரிக்கிறாராம்.
நாம் தான் சோம்பேறின்னு பார்த்தோம், நம்மக்கிட்ட வர சிஷ்யனுங்க நம்மளோட கெட்டிக்காரனுங்க போலக்குது. இந்த கதையில் வேடிக்கை என்னென்னா, அந்த சாமியார் ஆசிரம குரு வச்சு அந்த சிஷ்யனுங்க 5 பேரும் பிழைக்கணும்னு நினச்சானுங்க. அந்த சிஷ்யனுங்களை வச்சு அந்த குரு எனக்கு வயசாயிடுச்சு, இனிமே இவனுங்களை வச்சு நாம் பிழைக்கலாம்னு நினச்சாங்க பாரு. அதுதான் ஹைலைட். இப்படி தான் போயிட்டுருக்கு இன்னைக்கு உலகம்.